அண்மை செய்தி நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக பருவத் தேர்வு வினாத்தாள் கசிவு தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருப்பதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் வழங்க கேட்கலாம். அமுல் ஜெய்சிங், வினாத்தாள் கசிவு குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்கள் என்ன?
நிச்சயமாக திருநெல்வேலியில் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் செயல்பட்டு வருகிறது. இந்த பல்கலைக்கழகத்தின் கீழ் நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய நான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த நூத்தி ஆறு கல்லூரிகள் இயங்கி வருகிறது. ஐநூறுக்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் வந்து இந்த பணியாற்றி வருகிறார்கள். மேலும் நூற்று ஏழுக்கும் மேற்பட்ட படிப்புகள் இந்த மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் கற்பிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த பல்கலைக்கழகத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கி வரும் கல்லூரிகளில் காமர்ஸ் பாடப்பிரிவில் இண்டஸ்ட்ரியல் லா என்ற பாடத்திற்கான தேர்வு நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டு தேர்வு வினாத்தாள்களும் அச்சிடப்பட்டு தேர்வு எழுதுவதற்கு மாணவர்களும் ஆயத்தமாக வந்துவிட்டன. இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி அந்த தொன்னூற்றி ஒன்பது மையங்களிலும் மாணவர்கள் தேர்வு எழுத வந்திருந்தனர். இந்த நிலையில் இண்டஸ்ட்ரியல் லா பாடப்பிரிவின் வினாத்தாள் கசிந்து விட்டதாக பல்கலைக்கழகத்தின் தேர்வு கட்டுப்பாட்டாளர் அலுவலகத்திற்கு தெரிய வந்தது. இந்த வினாத்தாள் ஏற்கனவே கசிந்து விட்டதாகவும் அதனால் அன்று நடைபெறவிருந்த தேர்வு ஒத்திவைக்கப்படுவதாக மாணவர்களுக்கு அறிவிக்கப்பட்டு அந்த நாள் அந்த இருபத்தி ஏழாம் தேதி அந்த இண்டஸ்ட்ரியல் லா பாடப்பிரிவுக்கான அந்த தேர்வு ரத்து செய்வதற்கு தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் அந்த தேர்வு ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கல்லூரிகளில் பருவத் தேர்வுகள் நடைபெற உள்ளது. எனவே தற்போது கசிந்த வினாத்தாளுக்கு பதிலாக வேறு வினாத்தாள் தயாரிக்கப்பட்டு அச்சிடப்பட்டு அதனைத் தொடர்ந்து அந்த ஒத்திவைக்கப்பட்ட தேர்வு முப்பதாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்று அந்த பாடத்திற்கான தேர்வுகள் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த வினாத்தாள் கசிந்த விவகாரம் நெல்லை மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் இந்த கல்லூரிகளுக்கு அனுப்பப்பட்ட இந்த வினாத்தாள் எந்த கல்லூரி மூலம் வெளியே வந்தது, வினாத்தாள் கசிந்தது எப்படி, இதற்கு காரணமானவர்கள் யார் என்பது குறித்து பல்கலைக்கழக நிர்வாகமும் தீவிர விசாரணையில் இறங்கி இறங்கியது. இந்த நிலையில் தீவிர விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் ஆஹ் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் சாக்ரடீஸ் காவல்துறையினரிடம் அளித்த புகாரின் அடிப்படையில் தற்போது இந்த நெல்லை பேட்டை காவல்துறையினர் வந்து ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு தொடர்ந்து விசாரணையானது நடைபெற்று வருகிறது.
மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக வினாத்தாள் கசிவு குறித்து காவல்துறை ஆறு பிரிவுகளில் வழக்கு பதிவு விசாரணை நடத்தி வருகிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.